நீங்க பேசுங்க.
ஓகே, ஸோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெய்லர் லான்ச்ல ஃபர்ஸ்ட் பார்த்திபன் சார் வந்து அப்படியே அனல் பறக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசி நம்ம எல்லாருமே வந்து எக்ஸைட் பண்ணிட்டு போயிட்டாரு, உற்சாகப்படுத்திட்டாரு. இப்போ அடுத்தது வந்து நம்ம யாரை கூப்பிட போறோம்?
அடுத்து நம்ம கூப்பிட போறவங்க வந்து நம்ம கொங்கு மண்ணோட சேர்ந்த நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மிக உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அதாவது டிஏஜிங் பண்ண எம்ஜிஆர் சார் மாதிரி சும்மா தலை தலை தலைன்னு ஆப்பிள் பழம் மாதிரி வந்திருக்காரு. So let's welcome Sathyaraj sir.
Sathyaraj Sir.
ஏனுங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்குங்க ஏர்போர்ட்ல ஒரு பெரிய தமாஷ் நடந்து போச்சுங்க. நான் கோயம்புத்தூர்காரன் தானுங்க, மாசத்துக்கு ஒருக்கா கோயம்புத்தூர் வருவனுங்க. இன்னைக்கு ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறதுங்க, வெளியில் வரையில பார்த்தா பொசுக்குன்னு சரியான கூட்டமுங்க. ஆட என்னடா நம்ம ஊரில் இப்படி கூட்டம் வராத நம்மளை பார்க்கறக்கு, வெளியூர்னாலும் கூட ஓகேன்னு போனாங்க. நம்மளுக்கு ஒரு பொக்கையை கொடுத்து நம்மளுக்கு ஒரு சால்வையை போத்துனாங்க. அப்போ பக்கத்துல இருந்து தம்பி தான் சொன்னாருங்க, Dhanush ரசிகர் மன்ற சார்பாக உங்களுக்கு ஒரு சால்வையை போத்துறோம். தெரிஞ்சு போச்சுடா டேய், தெரிஞ்சு போச்சுக்கோ, இது நம்மளுக்காக வந்த கூட்டம் இல்லைங்க, நம்ம தம்பி Dhanushுக்காக வந்த கூட்டம் தெரிஞ்சு போச்சுங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, எப்படி நம்ம தம்பி Dhanush வந்து ரொம்ப அமைதியானவரோ அழகானவரோ ரொம்ப மரியாதையானவரோ, அதே மாதிரிங்க அவரோட தம்பியான உங்களையெல்லாம் வளர்த்தி வச்சிருக்காருங்க. ரொம்ப மரியாதையை கொண்டு போய்ங்க நம்மளை காரில் ஏற்றி விட்டு அனுப்புனாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். உங்களை நல்லபடியாக நல்ல புத்தி சொல்லி வளர்த்துன்னு என் தம்பி Dhanushுக்கு நன்றி சொல்கிறேனுங்க.
First கேள்வி
நம்மளுக்குங்க ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, தம்பி Dhanush கூட நடிக்கணும்னு.
ஆ.
அது பாருங்க, ஒரே படத்தில் வந்து அவர் கூடயும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க, அவர் டைரக்ஷன்லையும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. ஆனால் சாதாரண டைரக்ஷன் இல்லைங்க, நானும் ராஜமௌலி முதல் கொண்டு நடிச்சு பார்த்துனுங்க. இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க. இவர் வந்து இப்படித்தான் நடிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, Idli Kadai வந்து பட்டையை கிளப்ப போகுதுங்க, அது மட்டும் கண்டிப்பா தெரியுதுங்க.
ஏன்னாங்க சமீப காலத்தில் எத்தனை ட்ரெய்லர் பார்த்துருக்குறோமுங்க, எல்லா டமால் டுமில் டமால் டுமில் அப்படித்தான் எனக்கு இருக்குங்க. இதில் பாருங்க, இது வந்து அவ்வளோ ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக இருக்க போகுதுங்க. நீங்கள் வந்து ஒரு படத்தில் சிரிக்கோன்னு நினச்ச ஒரு டைரக்டர்ஸ் காட்சி வச்சாருன்னா எல்லாரும் சிரிக்கோணுங்க. அழுகாட்சி வரும்னு நினச்சி காட்சி வச்சா எல்லாருக்கும் அழுகாட்சி வரணுங்க. எகிரி அடிக்கும் போது கை தட்டணும்னு நினச்சா கை தட்டணுங்க. அதுக்கு பேர் தானுங்க சினிமா, அதுதானுங்க Idli Kadai. ஏன்னா இந்த Idli Kadai படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க, ஆகாஷ் ஸ்ரேயாஸ். அவங்க மூஞ்சி பாருங்க, இப்பவே கணக்கு போடுறாங்க, அல்லல்னு அள்ள போறாங்க காசை, பின்னு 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 போறாங்க, செமையா கல்லா கட்ட போறாங்க. அது அவங்க முகத்திலேயே தெரியுதுங்க. ஏன்னா நம்மளுக்கு யாரு மியூசிக் யாருங்க? ஜிவி பிரகாஷுங்கோ. எப்படி இருக்கா ஒரு மியூசிக் யோசிச்சு பாருங்க. ஆனா பாருங்க, நம்ம நம்ம நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னாங்க, இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு தான் லொல்லு ஜாஸ்தின்னு நினைச்சிட்டு இருக்கிறேனுங்க.
இல்லைங்களா?
இல்லைங்க, நம்ம கோயம்புத்தூர்காரங்க மாதிரி பத்து மடங்கு லொல்லு நம்ம தம்பி பார்த்திபனுக்கு இருக்குதுங்க. ஓன் லொல்லு பாக்கி பேசும்போது கேட்டீங்களுங்க எப்படி லொல்லுன்ட்டுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நானும் தம்பி பார்த்திபனும் போயிருக்கிறோம். அதை முடிச்சு போட்டு நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு தம்பி பார்த்திபன்ட்டு கேட்குறேன். ஏனுங்க தம்பி பார்த்திபன் இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகி போய்ங்களா அப்படிங்கிற. கண்டிப்பாக ஆகி போயிடும் சார். இல்லை கொஞ்சம் சீக்கிரம் போகணும் சார். கண்டிப்பாக அரை மணி நேரம் ஆகுங்க சார். நீங்கள் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனீங்கனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போய் சார் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கொழுப்பு தானுங்க. பேக் சீட்டில் உட்காந்துட்டு போனால் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போயிருங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியுமா? ஏட்டி போட்டி ஏதாச்சும் ஒன்று பேசணும்ல. எனக்கு பார்த்திபன் பானட் மேலே உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்குங்கன்னு கேட்டேன். பானட் மேலே உட்காந்து போனீங்கன்னா நீங்கள் அங்கே போக முடியாதுங்க, மேலே தானுங்க போக முடியும் அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம தம்பு த தம்பி Dhanush நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க, தேசிய விருது வாங்கியாச்சு. தெலுங்கு தெலுங்கு சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, இந்தி சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, ஹாலிவுட்லேயும் பட்டை கிளப்புறாருங்க. ஆனால் நம்ம ஊர்க்காரங்க எப்படின்னாங்க, கோயம்புத்தூர்காரங்க போய் பெருசாக கான்வென்ட்லாம் படிச்சுட்டு வருவாங்க. கோய இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டிருக்கிறீங்களா?
இல்லைங்களே.
இங்கிலீஷுங்க எங்கள் ஊருக்காரர் பேசுவாங்க. மச்சா எஸ்டர்டே ஐ கேமுங்க மச்சா, I want to see யூங்க மச்சா. எஸ்டர்டேங்க I came to பொள்ளாச்சிங்க. I am waiting for such a long டைம்ங்க, but you were never turned அப்புங்க. Then I don't know what to டூங்க, then I came பேக்குங்க.
I went தேருங்க and அத்தை கேமி இட்லிங்க, இட்லி சூப்பருங்க, ஃபேண்டாஸ்டிக்குங்க. இப்படி இங்கிலீஷே மரியாதையாக பேசுகிற ஆளுங்க நம்ம கோயம்புத்தூர்காரங்க தான்.
இங்கிலீஷே இவ்வளவு மரியாதையா நம்ம ஆளுங்களால தான் பேச முடியும்.
எனக்கு என்ன சந்தோஷம்னாங்க, இப்போ இவ்வளோ ஒரு அருமையான படத்தோட ட்ரெய்லரை நியாயப்படி சென்னையில் தானுங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தம்பி Dhanush நம்ம கோயம்புத்தூர் மேலே ஸ்பெஷலாக ஒரு பாசத்தை வச்சுட்டு கோயம்புத்தூரில் கொண்டு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணார் பாருங்க. நம்ம கோயம்புத்தூர் மக்கள் சார்பாக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும். Dhanush ரொம்ப thanks கோ. அப்புறம் சும்மா சாதாரண ஆளுங்க இல்லைங்க இந்த படத்தில். கூட நடிக்கிறது யாருங்க? கூட நடிக்கிற அம்மணி பேர் தெரியும் இல்லைங்க, நித்யா மேனனுங்க. கொன்னு கொலை எடுத்து போட்டு பார்த்தீங்களே திருச்சிற்றம்பலமும் தலைவன் தலைவியே பிரிச்சு மேய்ச்சிருங்கோ. அதே மாதிரி நம்ம அண்ணன் Rajkiran எப்பேற்பட்ட நடிகருங்க. நம்ம நடிகர் தலைவன் மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க. அவர் இந்த படத்தில் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க. தம்பி சமுத்திரக்கனிங்க, இளவரசனுங்க. அப்புறம் Shalini Pandey ன்னு ஒரு பொண்ணுங்க இந்தியிலிருந்து வந்துங்க பட்டை கிளப்பிட்டு போயிடுச்சுங்க.
ஆமா, கியூட்டா.
நமக்கெல்லாம் மொழி தெரியாமல் நடிக்கிறதுன்னா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க. போய் தெலுங்குலேயும் ஹிந்திலையும் குப்பை கொட்டு போகிறேன்னு இல்லைங்க, எதையோ உளறி கொட்டிட்டு வந்துடுறதுங்க. அப்புறம் பின்னாடி டப்பிங்கில் பார்த்துக்கிறது. ஆனால் இந்த புள்ள ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கேரவானில் படித்தாங்க, பூரா டயலாக் முச்சூட அந்த பொண்ணுக்கு தான், அந்த அம்மனிக்கு தான் பூரா டைலாக்கு. நானும் அருண் விஜயில வேடிக்கை பார்த்துட்டு நிற்கோன்னு தம்பி Dhanush வந்து டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் தீந்து போச்சு, இன்னைக்கு எப்படி ரெண்டு நாளைக்கு இந்த சீனத்தை எடுக்க போறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா வந்து இறங்கி ஒரே கும்மா குத்தா குத்திட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாமே சரியான ஆர்டிஸ்ட்டு. நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks வந்து நல்ல அழகான பொண்ணுங்க இருந்தால் அந்த பார்த்திபன் உடனே முந்திக்குவாருங்க. நம்ம காஸ்டியூமர் காவியங்க எனக்கு இல்லை. அந்த அதே மாதிரி நம்ம கேமராமேனுங்க டப்பிங் பேசும்போது Dhanush தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சியில் நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னார். சொன்னீங்களேங்க தம்பி, அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாவும் நம்ம கேமராமேன் தானுங்க. இல்லாட்டி நம்மளை பார்த்தா எப்படிங்க ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே தெரியுங்க. ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் எங்கே வரும்னு வந்திருக்கிறனுங்க, வயசு கூடான்ட்டு. கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிரு வயசு. பார்த்திபன் எப்படி இறங்கினார், சைட்லேயே இறங்கினார்ல, இப்போ நானும் அப்படித்தான் இறங்கணும். அதனாலங்க தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க, எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க, இல்லாட்டி நாரி போயிடும். அதனால வந்து இப்போ இறங்கும்போது கொஞ்சம் தள்ளான்னாலும் கூட கண்டுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஊருக்காரர் நம்மளையே காட்டி கொடுக்கக்கூடாதுங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, டமால் டுமில் டமால் டுமில்னு படங்க வந்துட்டு இருக்கீங்க, அற்புதமான ஃபீலிங்ஸ் படங்கோ.
கண்டிப்பா பட்டை கிளப்போது. நீங்க பாருங்க, இதே வெற்றி விழா இதே கோயம்புத்தூர்ல இதே ப்ரோசோன் மால்ல வச்சு பட்டை கிளப்பிட்டு போறேங்க. நன்றிங்க, வரணுங்க, வணக்கம்ங்க.
வாவ்!
சார், நீங்க உங்களோட வயசு இப்படியெல்லாம் சொல்லும் போது தான் சார் தெரியுது, என்னதான் சீனியர் ஆக்டரா இருந்தாலுமே நீங்க ever young handsome sir. And இன்னொரு விஷயம், நம்மளோட covai தமிழ்லயே அப்படியே குசும்போட நையாண்டியோட கலந்து மொத்த கான்வர்சேஷனும் எவ்வளவு அழகா பேசிட்டா இருப்பாரு.
அதாவது ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோ பார்க்குற மாதிரி அவ்வளோ எங்கேஜிங்கா இருக்கும் சார்.
இங்கிலீஷே மரியாதையா ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிட்டாரு.
நீங்க எப்ப மேடையில. Thank you so much Sathyaraj சாருக்கு ஒரு மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல்.
Thank you, thank you, thank you very much sir, thank you.
Thank you sir. ஓ கடவுளே.
Okay, நம்ம வந்து அடுத்தது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தர், எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்க கூடிய அந்த ஒருத்தர்.
ஆ
Boys and girls, ladies and gentlemen, are you ready?
யாரு
Okay.
பத்தல.
எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பாரு. சோ அவரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே ரெடியா இருக்கீங்களா?
அதாவது இப்போ ஒரு ரெண்டு பேரை சம்பந்தப்படுத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
சிலருக்கு வந்து ஒரு படத்தை பத்தி சொல்லணும், சிலருக்கு ஒரு பாட்டை பத்தி சொல்லணும்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேருக்குமான கனெக்ஷனு ஒரே ஒரு பீஜத்தை போட்டா போதும். எங்க அந்த பீஜியம்? இருங்க, நானே கொஞ்ச நேரத்துல வாசிப்பேன்.
ஆ இப்போ இப்போ அப்போ அவங்க ரெடி பண்ணி வந்துருவாங்க.
ரெடி பண்ணுங்க.
பட் இவரோட பேர் சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ரெடி ஆயிடுறாங்க. எதுக்குன்னா ஒரு கான்சர்ட் மோடுக்கு அவர் வந்தாலே பயங்கர வைபா இருக்கும், பயங்கர ஹாப்பியா இருக்கும், இந்த பிளேஸே அப்படி வந்து சூப்பரா மாறிடும்.
ஓகே
So with no further delay, let's welcome G V Prakash.
வணக்கம் கோயம்புத்தூர், எப்படி இருக்கீங்க? கான்சர்ட்டுக்கு உங்களெல்லாம் பார்த்தது திருப்பி உங்களை பார்க்கறது பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸோ இத்தனை பேர் வந்து இத்தனை ஃபேன்ஸ் வந்து கூடியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த Idli Kadai டீமுக்காக, Dhanush சாருக்காக, எங்கள் மொத்த டீமுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் பார்த்தது. Thank you so much. Idli Kadai வந்து ஒரு நல்ல ரூட்டடான ஒரு ஃபிலிமு, நம்ம மண் வாசனையோட அழகான ஒரு படம். ஸோ இது இந்த படத்தில் வந்து எனக்கு Dhanush சார் வந்து எல்லா ஃபோக் ஆர்டிஸ்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்தோணிதாசன் மாதிரி, புஷ்பானம் குப்புசாமி மாதிரி அழகான குரட்களை குரல்களை வந்து நாங்கள் மண்ணிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்பீரியன்ஸ் Idli Kadai. So thank you so much. இந்த ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்கணும். அண்ட் இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். Thanks to all the team, Wunderbar Films, Shreyas, Akash, Dawn Pictures, Saregama, Sathyaraj sir, Parthiban sir, Kavya, cameraman, editor G K Prasanna, எல்லாருக்கும் நன்றி. ஸோ டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஃபீஸ்டாக இருக்கும். ஒன்றாம் தேதி தியேட்டரில் போய் பாருங்க. And thanks for the nice host Diya and Rakshan. So போகிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரும் ஒரு சாங் பாடி என்டர்டெயின் பண்ணிட்டு போயிடலாமா?
கை தட்டுங்கடா.
கூட பாடினீங்கன்னா பாடுவேன், ஓகேவா? Dhanush சார் பாட்டே பாடுவான் ஆடுகளம்லேருந்து. அடி நெஞ்சு அனலாகவே நூலேதும் இல்லாமலே உசுரையன் கோக்குற என்னை ஏனடி இமை நாளிலும் கடைவாயிலே என்னை மெல்கிறாய், கஞ்சாடையில் என்னை கொள்கிறாய். யாத்தே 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 மீன் கொத்திய போல நீ கொத்துற ஆள அடி வெள்ளாவி வச்சுத்தான் உன்னை வெயிலுக்கு காட்டாம நன் தலகாலு புரியாம தர மேல நிக்காம தடுமாறி போனேன்னு. Thank you, thank you Coimbatore. So idli கடைக்கு உங்க ஃபுல் சப்போர்ட் வேணும். ஒன்றாம் தேதி தியேட்டர்ஸில் மீட் பண்ணுவோம். சாங்ஸ்லாம் கேளுங்க, ட்ரெய்லர் பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். Love you all, thank you.
Thank you, thank you, thank you very much G V.
Okay, G V Prakash சாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். Come on boys.
Okay Rakshan, இட்லிக்கு சட்னி வச்சு சாப்பிட்டா எப்படி டபுள் டேஸ்டா இருக்குமோ, ஜிவி சார் அண்ட் Dhanush.